எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் பாபு சயின்டிபிக் ஆஸ்ட்ராலஜி சேனலின் துலாம் ராசி அன்பர்களே, உங்களை இந்த வாரராசி பலன்களுக்கு அன்போடு வரவேற்கின்றேன். உங்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில விஸ்வாவசு உலகத்திற்கு உலக மக்களுக்கு தேவையான அனைத்தையும் தரக்கூடியது என்று பொருள்படும்படியாக அமையக்கூடிய இந்த தமிழ் புத்தாண்டினுடைய வாழ்த்துக்கள். இந்த பதிவிலே தமிழ் புத்தாண்டு சித்திரை ஒன்று விஸ்வாவசு சித்திரை ஒன்று துவங்கி சித்திரை ஏழு வரை, ஆங்கிலத்திலே பதினான்கு ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபது ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை இந்த நாட்களுக்காக கிரகங்கள் தரக்கூடிய அனுகூலங்களை ராசி பலன்களாக முதல் ஏழு எட்டு நிமிடங்களிலும், அதனைத் தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் திதி மற்றும் நட்சத்திரங்களுடைய சிறப்பையும் இந்த பதிவிலே விரிவாக காண்போம். துலாம் ராசியை பொறுத்தவரை உங்களுடைய ராசியின் மீது நீச்ச செவ்வாயினுடைய அந்த பார்வை பலம் என்பது இருக்கிறது. ஆகையினாலே வார துவக்கத்திலே பதினான்கு ஏப்ரல் பதினைந்து ஆகிய இந்த இரண்டு நாட்களும் சந்திரன் உங்களுடைய ராசியிலே இருப்பார். ஆகையினால் இந்த சமயத்துல ஏதேனும் கோபம், முரண்பாடு இவற்றை தவிர்ப்பது நல்லது. அது மட்டுமல்லாமல் உடல்நலம் சார்ந்த விஷயத்திலே சற்று கூடுதல் அக்கறை, அஷ்டம குரு என்ற அந்த காரணத்தினால் சற்று கூடுதல் அக்கறை, குறிப்பாக உணவு பழக்க வழக்கங்களில். ஏனென்றால் உணவு பழக்க வழக்கங்கள் காரமாக இருக்கும்போது அது சற்று வயிற்றிற்கு ஒவ்வாமையை தந்து உடல்நலக் கோளாறுகளை தந்து வாரத்தினுடைய இனிமையை அவை கெடுத்துவிடும். ஆகையினாலே உடல் நலத்திலே சற்று கூடுதல் அக்கறை. அடுத்ததாக பார்க்க வேண்டும் என்றால் சந்திரன் உங்களுடைய இரண்டாம் நிலையிலே இருந்து பதினாறு பதினேழு பதினெட்டு ஆகிய நாட்களில இரண்டாம் இடத்து சந்திரனாக குருவினுடைய பார்வையும் அருளையும் பெற்று ஏதேனும் உங்களுக்கு தேவையான பொருட்களை நிரந்தர இன்வெஸ்ட்மெண்ட், அதாவது முதலீடுகளின் மூலமாக ஒரு வெற்றி தர வாய்ப்பு இருக்கிறது. இருந்தாலும் கூட கைப்பணம் சற்று குறையக்கூடிய அமைப்பு என்பதை மனதிலே கவனமாக வைத்து செயல்பட வேண்டும். வாரத்தினுடைய கடைசி சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் பத்தொன்பது இருபது ஆகிய நாட்களில் நிச்சய தன லாபங்கள் தரக்கூடிய, அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகளை தரக்கூடிய கிரகநிலை. பொதுவிலே பார்க்கும்போது வாரம் முழுக்க சந்தோஷத்திற்கும் அமைதியான நிம்மதிக்கும் எந்த விதமான குறையும் இல்லாத ஒரு அற்புதமான வாரம் என்று தான் சொல்ல வேண்டும். உபயாட்சர யோகம் என்பது இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் பன்னிரெண்டாம் இடம் மற்றும் ஆறாம் இட தொடர்பு என்பது அந்த தபஸ்வி யோகம் என்ற அந்த யோகத்திலே அமைகிறது. காரணம், கேது பன்னிரெண்டிலே, சுக்கிரன் சனி இணைவு என்பது ஆறாம் இடத்தில். ஆகையினால் உங்களுடைய எந்த ஒரு செலவு இருந்தாலும் அதிலே நியாயமாக இருக்க வேண்டும். வீண் விரய செலவுகளை செய்யக்கூடாது. அதேபோல் பயணங்களை, வீண் விரய பயணங்களை மேற்கொள்ளாமல் இருக்க வேண்டும். வீணாக தேவையற்ற கடன்களை வாங்குவதோ அல்லது வாய் கொழுப்பாக பேசி வம்புகளை இழுத்து கொள்ளக்கூடிய, அடுத்தவர்களை கேலி கிண்டல் செய்யக்கூடிய இந்த நிலைகளை தவிர்ப்பது சிறப்பு. துலாம் உங்களுடைய ராசிநாதன் ஆறாம் இடத்துல இருப்பது வசதிகளை மேம்படுத்திக் கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் தோன்றும். ஆடம்பரமாக இருக்கலாம் அல்லது பரவாயில்லை செலவு செய்யலாம் என்ற எண்ணம் தோன்றும். இந்த எண்ணத்தின் அடிப்படையில கைப்பணத்திற்கு மீறி ஏதோ ஒன்றை வாங்கி குவிக்கலாம் என்ற எண்ணம் இருக்கும். அதை தவிர்ப்பது, வருங்கால வாழ்க்கைக்கு சேமிப்பை உயர்த்தி வைத்துக் கொள்வது வெற்றிக்கான வழியாக இருக்கும். இந்த வாரத்தை பொறுத்தவரை துலாம் ராசி என்பர்கள் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் பெண்களோடு முரண்படாமல் இருப்பது நல்லது. அஷ்டம நிலையிலே குரு, அதனால் உடல் நலத்தின் மீது சற்று கூடுதல் அக்கறை, உங்களுடைய குழந்தைகளினுடைய உடல் நலத்தின் மீது அக்கறை, வயிறு உபாதைகள் வருவதற்கான பிரச்சனை, அதை முதலிலேயே சொல்லிவிட்டேன். ஆனால் இந்த வாரம் யாரையும் அலட்சியம் செய்யக்கூடாது. சிலர் உங்களுக்கு சொல்லக்கூடிய யோசனை என்பது இந்த வாரத்துல வாழ்க்கையில மிகப்பெரிய உயரங்களை தொடுவதற்கான அமைப்பு. ஆகையினால யாரையும் உதாசீனப்படுத்தாதீர்கள். மற்றவர்கள் கருத்திற்கு செவிமடுப்பது சிறப்பை ஏற்படுத்தும். ராசிநாதன் ஆறில் உச்சம், புதன் ஆறில் நீச்சம். இது இரண்டுமே இப்போது இருக்கிறது. இதை இரண்டுமே வக்ரத்திலிருந்து நேர்கதிக்கு மாறி இருப்பது லட்சுமி கடாட்சத்தை, லட்சுமி யோகத்தை தருகிறது. ஆகையினால் கடன் வாங்கினாலும் கூட வெற்றிக்கான வழிகள் இருக்குமானால் தேவையற்ற கடன், தேவையற்ற வீண் செலவு கூடாது. சுக்கிரன் இங்கு அந்த உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல உச்சம் பெற்றிருக்கக்கூடிய காரணத்தினால் முடிந்தவரை அக்கம் பக்கத்து மோதல்களை தவிர்ப்பது, உற்றார் உறவினரிடம் ஏதேனும் தேவையற்ற பகையை ஏற்படுத்திக் கொள்வது அல்லது அவர்கள் பொறாமைப்படும்படியான விஷயங்களை செய்வதையெல்லாம் தவிர்த்து கொள்வது நல்லது. ஆரோக்கியத்தில் மீது சற்று கூடுதல் அக்கறை என்பது தேவை. இருந்தாலும் கூட அந்த நீச்ச பங்கம் பெற்ற புதன் மற்றும் உச்சம் பெற்ற சுக்கிரன் ஆறாம் இடத்துல இருப்பது என்பது எந்த சிறிய உடல்நல பிரச்சனைகள் என்றாலும் உடனடியாக தீர்க்க வாய்ப்பையும் இதே கிரகநிலைகள் தருகிறது. வாகனங்களை ஓட்டுவதிலே கவனமாக இருக்க வேண்டிய வாரம். தொழில் வெற்றி என்பது நினைத்தவுடன் வராது. இந்த வாரத்துல சற்று கூடுதல் உழைப்பு, கூடுதல் முயற்சி இருந்தால் மட்டுமே வரும். இந்த குரு பகவானானவர் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் நிலையில இருக்கக்கூடிய அந்த காரணத்தினால் வருமானம் இருக்கும். ஆனால் செலவுகள் செய்யும் போது எதற்கு எப்படி செலவு செய்ய வேண்டும் என்று சரியான யோசனைப்படி செலவு செய்வது வெற்றிக்கான வழிவகுக்கும். அல்லது இல்லத்து பெரியவர்களிடம் கேட்டு செலவுகளை செய்வது சிறப்பாக இருக்கும். உங்களுடைய குடும்பத்தில் அண்மையிலே திருமணம் யாருக்கேனும் ஆகியிருக்கிறது என்றால் உறவினர்களின் வருகையின் மூலமாக செலவு நிச்சயமாக இந்த விருந்து போன்ற செலவுகளுக்கான வாய்ப்பை காட்டக்கூடிய கிரகநிலைகளாக பொதுவிலே அமைந்திருக்கிறது. இந்த செலவுகள் மகிழ்ச்சியை தந்தாலும் கூட, அது பயனுள்ளதாக இருக்கும் என்று தோன்றினாலும் கூட, திடீர் செலவுகளின் காரணமாக சற்று பண நெருக்கடி, மன அழுத்தம் ஏற்படக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். வெளி உணவுகள், அதாவது ஆர்டர் செய்து உணவுகளை வாங்கி சாப்பிடுவது என்பதை முற்றிலுமாக தவிர்ப்பது நல்லது. அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய வாரமாக இருந்தாலும் கூட, சற்று கூடுதல் பணம் வரக்கூடிய அமைப்புகள் இருந்தாலும் கூட, வரக்கூடிய பணத்திற்கு ஏற்ற செலவுகளையும் தரக்கூடிய வாரமாக இது அமைகிறது. இந்த வாரத்துல துலாம் ராசி அன்பர்கள் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் உங்கள் குழந்தைகளோடு நேரத்தை செலவிட வேண்டும் என்று தினம் குறைந்தது ஒரு அரை மணி நேரமாவது ஒதுக்குவது என்பது மிக முக்கியம். மாணவர்களுக்கு கல்வியில் நாட்டம் எந்த அளவிற்கு முயற்சிக்கிறீர்களோ அந்த அளவிற்கான தன லாபத்தை வருங்கால வாழ்க்கையிலே இந்த கல்வி என்பது தந்துவிடும். தொழில் மற்றும் வியாபார போட்டிகள் சோதனைகள் இருக்கத்தான் செய்யும். தெய்வ அனுகிரகம் என்பது இருக்கிற காரணத்தினால் எந்த பிரச்சனையும் எளிதிலே தீர்ந்து வெற்றிக்கான வாய்ப்பையும் வாரம் முழுக்க சந்தோஷத்தை தரக்கூடிய உபயாச்சர யோகமும் அற்புதமாய் அமைந்திருப்பது உங்களுடைய நிலைகளில் வெற்றியை தரும். வாழ்க்கை துணையின் வழியாக அற்புதங்களை நீங்கள் பெற முடியும். அஷ்டம குரு, அதனால் நிச்சயமாக பெற்றோர், பெரியோர், மென்டார்ஸ், ஆசிரியர்கள் இவர்களிடம் கனிவாக இருப்பது, அவர்களை அவர்களை மரியாதையாக நடத்துவது வெற்றியை தரும். தூக்கமின்மை வர வாய்ப்பு இருக்கிறது. அதை உடனடியாக யோகா, தியானம் போன்றவற்றை செய்து குறைந்தது ஒரு நாளைக்கு ஏழு எட்டு மணி நேரம் உறங்குவது என்ற அந்த நிலைக்கு மாற்றிக்கொள்வது சிறப்பை ஏற்படுத்தும். இந்த வாரத்திலே கூடுதல் அனுகூலம் தரக்கூடிய நாட்களாக பதினான்கு, பதினாறு, பதினெட்டு, பத்தொன்பது துலாம் ராசி அன்பர்களுக்கு அமைகிறது. வெள்ளிக்கிழமையிலே லட்சுமி தாயார் வழிபாடு. மேலும் இந்த லக்ஷ்மியினுடைய அருளால் கடன் இல்லாமல் அல்லது செல்வ செழிப்பு தொடர்ந்து இருப்பதற்கு இஷ்டி நாட்களில் தீப வழிபாடு செய்வது என்பது வருங்காலங்களில் மிகப்பெரிய ஏற்றத்தை தரும். இஷ்ட தெய்வ குலதெய்வ வழிபாடு என்பது தடைகளை தகர்த்தெறிந்து நல்வழிப்படுத்தி முன்னேற்ற பாதையை காட்டும். எனது அன்பு நேயர்களே, பதினாலு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபது நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை இந்த நாட்கள் உங்களுக்கு புத்தாண்டு, தமிழ் புத்தாண்டு, அதாவது விஸ்வாவசு வருடம் சித்திரை மாதம் துவங்கிய சிறப்புகளை தரக்கூடியது. மீண்டும் உங்களுக்கு என்னுடைய இனிய தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்களோடு, சந்திரனானவர் எப்படி உங்களுக்கு இந்த வார பலன்களை அமைக்கிறார், திதி நட்சத்திரங்கள் என்ன சிறப்பை தருகிறது என்று பார்ப்போம். சந்திரன் ஏப்ரல் பதினாலு முதல் பதினைந்து வரை நீச்ச செவ்வாயினுடைய பார்வையில, ஏப்ரல் பதினாறு, பதினேழு, பதினெட்டு விருச்சிக ராசியில கஜகேசரி யோகத்தை பெறக்கூடிய அமைப்பு. அது மட்டுமல்லாத பர்வத யோகம் உங்களுடைய ராசிக்கு இந்த கட்டங்கள், அதாவது இந்த கட்டங்கள் எந்த நிலையில் இருக்கிறது, கும்பராசி கட்டம், ரிஷபராசி கட்டம், கடகராசி கட்டம், விருச்சிக ராசி கட்டம் எல்லாம் எதுல இருக்கிறதோ அதுல பர்வத யோகம் என்ற யோகத்தின் மூலமாக பூரண நலனை உங்களுக்கு தரும். சந்திரன் ஏப்ரல் பத்தொன்பது மற்றும் இருபதுல தனுசு ராசியில சனி பகவானுடைய பார்வை பெற்றிருக்கிறது. ஆகையினால நன்னெறி, நேர்மை, ஒழுக்கம் வெற்றியை தரக்கூடியதாக அமைகிறது.
இந்த வாரத்தினுடைய அந்த முதல் நாள் விஸ்வாவசு வருடத்தினுடைய சித்திரை மாதத்தினுடைய முதல் நாளாக அமைகிறது. மிக சிறப்பு பெற்ற நாளாக இது அமைகிறது. இந்த விஸ்வாவசு வருடம் சித்திரை ஒன்று திங்கட்கிழமை ஏப்ரல் பதினான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எட்டு இருபத்தி ஐந்து ஏஎம் வரை பிரதமை, அதன் பின்னர் திதியை. சுவாதி நட்சத்திரம் பன்னிரண்டு பதிமூன்று ஏஎம் வரை, பிறகு விசாகம். அதிகாலை சுமார் மூன்று மணி அளவிலே இந்த நாளிலே மேஷ ரவி சூரியன் விஸ்வாவசு வருடத்திற்கு மேஷ ராசியிலே உச்சம் பெறக்கூடிய அமைப்பை பெறுகிறார். தமிழ் புத்தாண்டு புதிய பஞ்சாங்கம் வைத்து பூஜை செய்து வழிபாடு செய்வது ஏற்றத்தை தரும். இஷ்ட தெய்வ குலதெய்வ வழிபாடு, பஞ்சாங்கம் படிப்பது, அந்த பஞ்சாங்கம் வைத்து பூஜை செய்யக்கூடியவர்கள் ஆறு முதல் ஏழு மணிக்குள் அல்லது ஒன்பது மணிக்கு துவங்கி செய்யலாம். நாளும் கோலும் சொல்லும் செல்லும் செய்திகளை அறிந்து அருள் பெறுவது மிக முக்கியம். காரணம், ஒரு வாரத்தை பற்றி தெரிந்து கொள்வது ஆயுள் விருத்திக்கும், திதியை பற்றி தெரிந்து கொள்வது ஐஸ்வர்யம் சொத்து சேர்வதற்கும், நட்சத்திரத்தை பற்றி தெரிந்து கொள்வது பாவங்களை நீக்கிக் கொள்வதற்கும், யோகம் பற்றி தெரிந்து கொள்வது நோய் நீக்கிக் கொள்வதற்கும், கரணம் பற்றி தெரிந்து கொள்வது வெற்றிகளை பெறுவதற்கும். தோஷமற்ற நிலையில இந்த நாள் பிரதமை, தோஷமற்ற பிரதமை. காரணம் பௌர்ணமி பிரதமையாக இருக்கிறது. இந்த நாளில தன்வந்திரி பகவானுக்கான விசேஷங்களை அறிந்து பூஜை செய்வது செல்வ வளம் பெருகும். ஜுவலந்தம் என்று சொல்லக்கூடியது சொல்லக்கூடியவர் லட்சுமி நரசிம்மர். அவருக்கான பூஜை செய்வது கூட ஏற்றது. ஏனென்றால் ஜுவலந்தம் என்றால் நினைத்தவுடன் வந்து அருள் புரிபவர்கள் என்று சொல்லக்கூடிய விஷயம். ஆகையால் தான் லட்சுமி தேவிக்கு கூட ஜுவலந்தி என்ற பெயர் இருக்கிறது. அமிர்த யோகமானது பனிரெண்டு பதிமூன்று வரை இருக்கிறது. பின்னர் மரண யோகம், சூன்ய திதி. ஆகையினாலே முன்னோர் தர்ப்பணங்கள் இந்த நாளிலே திதி தர்ப்பணங்கள் கூடாது. விசு வருடத்திற்கு அந்த துவங்கக்கூடிய அதனால் விசுகனி என்று பெயர். பழங்களை வைத்து, கண்ணாடி வைத்து, பூக்களை எல்லாம் வைத்து பூஜை செய்வது இது உங்களுக்கு உங்களுடைய இல்லத்து குழந்தைகளுக்கு புதிய வருடம் அல்லது உச்சம் பெறக்கூடிய சூரியன் எந்த நாளிலே உச்சம் பெற துவங்கி சிறப்பு செய்கிறார் என்பது புரிய வைக்கக்கூடிய அமைப்பு. சைத்ர விசு புண்ணிய காலமாக அமைகிறது. இந்த நாளிலே சூரிய வழிபாடு. திதி தர்ப்பணங்கள் செய்யக்கூடாது. இருந்தாலும் கூட முன்னோரை நினைத்து மனதிலே வணங்குவது சிறப்பை தரும். அடுத்தது விஸ்வாசு வருடம் சித்திரை இரண்டு செவ்வாய்க்கிழமை ஏப்ரல் பதினைந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பத்து ஐம்பத்தி ஐந்து ஏஎம் வரை துதியை, பின்னர் திருதியை. விசாகம் நட்சத்திரம் மூன்று பத்து ஏஎம் வரை, பிறகு அனுஷ்யம் இரவு மூன்று பத்து வரை மரண யோகம். விசாக நட்சத்திரமும் செவ்வாய்க்கிழமையும் சுபகாரியங்களை முற்றிலுமாக இந்த விசாக செவ்வாயில தவிர்ப்பது நல்லது. அடுத்தது விஸ்வாவசு வருடம் சித்திரை மூன்று புதன்கிழமை ஏப்ரல் பதினாறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திதி ஒன்று பதினேழு வரை திருதியை, பின்னர் சதுர்த்தி.
அனுஷ நட்சத்திரம் ஐந்து ஐம்பத்தி ஐந்து வரை, பிறகு கேட்டை. வெதிபாத ஞாம யோகம் நாம யோகம். அதனால வெதிபாத சிரார்த்தம் செய்யக்கூடிய அந்த கடமை இருந்தால் நிச்சயம் செய்யுங்கள். முன்னோர் வழிபாட்டிற்கு ஏற்ற நாள். நாள் முழுவதும் சித்த யோகம். சங்கடஹர சதுர்த்தி. ஏனென்றால் மாலையில சங்கடஹர சதுர்த்தி, விநாயகர் வழிபாடு தடைகளை நீக்கி வெற்றியை தரும் தன்ய நாள். அனுஷ புதன் அமிர்த சித்த யோகம் கூடிய நாளாக இருக்கிறது. ஆகையானால் இது புத அனுராதா என்றும் சொல்லப்படக்கூடிய நாளாக இருக்கிறது. தன்ய நாளாக அதனால் இதை கருத முடியாது. மந்திர ஜபங்களை படித்தால் பலமுறை படித்த ஒரு பலன் பெறக்கூடிய நாள் என்று நம் முன்னோர்கள் சொல்லி இருக்கிறார்கள். விஸ்வாவசு வருடம். அடுத்தது விஸ்வாவசு வருடம் சித்திரை நான்கு வியாழக்கிழமை ஏப்ரல் பதினேழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திதி மூன்று இருபத்தி மூன்று பி எம் வரை சதுர்த்தி, பின்னர் பஞ்சமி. நட்சத்திரம் கேட்டை நட்சத்திரம். பஞ்சமி அன்று வாராகி வழிபாட்டிற்கு மிக ஏற்ற நாள். இந்த நாள் பிரபல அரிஷ்ட யோகம் அதிதி. அதனால் இறந்தவர்களுக்கு திதி தரக்கூடாது இந்த நாளில். இன்றைய தினம் புது காரியங்கள் எதை துவங்கினாலும் தோல்வியிலே முடியக்கூடியதாக அமையும். அடுத்தது விஸ்வாவசு வருடம் சித்திரை ஐந்து வெள்ளிக்கிழமை ஏப்ரல் பதினெட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திதி ஐந்து ஏழு மணி வரை, ஐந்து ஏழு பி எம் வரை பஞ்சமி. அதன் பின்னர் சஷ்டி. நட்சத்திரம் கேட்டை நட்சத்திரம் எட்டு இருபத்தி ஒன்று ஏ எம் வரை, பிறகு மூலம். ஆகையினாலே காலை எட்டு இருபத்தி ஒன்று வரை மரண யோகம், அதன் பின்னு அமிர்த யோகம். கல்வியா செல்வமா வீரமா எது வேண்டும் என்று கேட்டால் மூன்றுமே ஒருங்கிணைந்திருந்தால் தானே வெற்றி. அதனால் அதற்கு ஏற்ற ஏதோ ஒரு பூஜை, ஏதோ ஒரு தெய்வம், ஒரு ஈடுபாடு வேண்டும் அல்லவா? அதற்கு இது ஏற்ற நாளாக இருக்கிறது. ஏனென்றால் காலையில இந்த பஞ்சமி திதியோடு அமையக்கூடிய காரணமாக இருக்கிறது. வராக ஜெயந்தியாக இந்த நாள் அமைகிறது. ஆகினாலே வராக பெருமாள் வழிபாடு, நிலம் சார்ந்த விஷயங்களிலே ஏதேனும் சட்ட சிக்கல் இருக்கிறது அல்லது பல முயன்றாலும் நிலம் வீடு வாங்க முடியவில்லை என்ற வருத்தம் இருக்கிறது என்றால் அந்த நில பிரச்சனைகள் நீங்க, நிலம் சார்ந்த விஷயங்கள் கைகூட வெற்றி பெற வாராக பெருமானுக்கான வழிபாடு. கோடிகளில் பணம் புரள திருப்பதியில இருக்கக்கூடிய வாராக பெருமான் வழிபாடு. நல்ல திருமணம் வரம் வேண்டும், திருமணம் ஆனாலும் கூட ஏதோ தடை இருக்கிற திருமண உறவுகளில சிக்கல் என்றால் திருவிடந்தை நித்திய கல்யாண பெருமாள் கோவிலில இருக்கக்கூடிய வராக பெருமாள் வழிபாடு, இல்லை என்றால் இந்த பெருமாள்களை நினைத்து வழிபாடு, இவையெல்லாம் உங்களுக்கு வெற்றியை தரும், கல்வியையும் தரும், செல்வத்தையும் தரும், வீரத்தையும் தரும். நல்ல காரியங்களை காலை எட்டு முப்பதற்கு பின்பு இந்த நாளிலே செய்யலாம். அடுத்தது விஸ்வாவசு வருடம் சித்திரை ஆறு சனிக்கிழமை ஏப்ரல் பத்தொன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆறு இருபத்தி இரண்டு பி எம் வரை சஷ்டி, பின்னர் சப்தமி.
நட்சத்திரம் மூலம் நட்சத்திரம் பத்து இருபத்தி ஒன்று ஏஎம் வரை, பிறகு பூராடம். அதிகாலை ஏழு மணி வரை கரிநாள் தோஷம் இருக்கிறது. தேய்பிறை சஷ்டி முருகன் வழிபாடு, முருகனுக்கு விரதம் இருந்து வழிபாடு செய்ய ஏற்ற நாள். இந்த நாள் முருகன் மற்றும் விநாயகருக்கும் ஏற்ற நாள், விநாயகருக்கும். அதனால் கேது சார்ந்த பிரச்சனை இருக்கிறது, கேது தோஷம் இருக்கிறது என்றால் இந்த நாளிலே அந்த மாலை வேளையிலே செய்யக்கூடிய அந்த சஷ்டி நாளிலே மாலையிலே செய்யக்கூடிய பூஜை வெற்றியை தரக்கூடியதாக இருக்கும். மூல நட்சத்திரம் என்பது அனுமனுடைய நட்சத்திரம் இருந்தாலும் இந்த நாளிலே இந்த மூல நட்சத்திரம் இருக்கக்கூடிய அந்த தேய்பிறை சஷ்டி இருக்கக்கூடிய நாளிலே வழிபாடு என்பது விநாயகருக்கும் முருகனுக்கும் செய்வது அந்த கேதுவினுடைய அந்த கேதுவினுடைய பிரச்சனையிலிருந்து வெளிவருவதற்கு இது மிக ஏற்ற நாளாக அமைகிறது. வீடு மனை வாங்க ஏற்ற நாளாக இருக்கிறது. வீட்டு உபயோக பொருட்கள் வாங்க, தெய்வ சிலைகளை வாங்கி வழிபாடு செய்ய ஏற்ற நாளாக அமைகிறது. அடுத்தது விஸ்வாவசு வருடம் சித்திரை ஏழாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை ஏப்ரல் இருபது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திதி ஏழு ஒன்று பி எம் வரை சப்தமி, அதன் பின்னர் அஷ்டமி. நட்சத்திரம் பூராட நட்சத்திரம் பதினொன்று நாற்பத்தி எட்டு ஏ எம் வரை, பிறகு உத்திராடம் நட்சத்திரம். நாள் முழுவதும் சித்த யோகம் அமிர்த யோகம் கூடிய நாளாக அமைகிறது. இது சப்தமி, சூரியன் வழிபாட்டிற்கு ஏற்ற நாள். அதிலும் பானு சப்தமியாக அமைகிறது. சப்தமி அதாவது சப்தமி திதி அன்று ஞாயிற்றுக்கிழமை வருவது பானு சப்தமி. கொங்கணர் சித்தருக்கு வழிபாடு செய்ய கொங்கணர் சித்தர் ஜெயந்தி நாளாக இது அமைகிறது. எனது அன்பு நேயர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று இருந்தால் இதை லைக் செய்யுங்கள். மற்ற உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி.